சார், சிஎம் ஒரு வழியாக சென்னை திரும்பியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட பதினஞ்சாயிரம் கோடிக்கு மேலே வந்து முதலீடு ஈர்த்திருக்குன்றாரு. பதினேழாயிரம் பேருக்கு மேலே இதுக்கு வந்து வேலை வாய்ப்பு வரும்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது கொண்டு போனதை இன்வெஸ்ட் பண்ணிட்டு பேங்க்லேருந்து ரசீது வாங்கிட்டு வந்த மாதிரி தான் இது. பேங்க்குக்கு போறீங்க, பணம் கட்டுறீங்க, பணம் கட்டணும்னு எவ்வளோ பணம் கட்டுனீங்களோ அது துல்லியமாக நீங்கள் எழுதி கொடுத்துருப்பீங்க இல்லையா? எழுதி கொடுத்தது ரசீது கொடுத்துருவாங்க இல்லையா?
ம். ஆமாம், டினாமினேஷன் டினாமினேஷன் போடுவாங்க.
ரசீது வந்து தெளிவாக சொல்லிடலாம். அதுதான் அது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவர் போன காரணம் வந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக போறாரு. போனதுக்கு வந்து தனிப்பட்ட காரணங்களுக்கு போறேன்னு நேர்மையை ஒத்துக்கிட்டு சொல்லிட்டு போறதுல எந்த தப்புமே கிடையாது.
கண்டிப்பாக.
யாரும் எதுவும் சொல்ல போறது இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் இயற்கையா என்ன பிரச்சனைகள் வருதோ அந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அவங்களும் மனிதர்கள் தானே, யாரும் கடவுள் இல்லை இல்லையா? அப்போ அதை நேர்மையா சொல்லிட்டே போகலாம். அது போகிறது எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதற்கு நடுவுல துல்லியமா ஒரு ரவுண்ட் ஃபேன்சி நம்பர் வர மாதிரியே ஃபிகர் சொல்லிட்டே இருப்பாங்க. அதனாலதான் அண்ணன் புரட்சி தமிழர் அவர்கள் வந்து என்ன சொல்லுவாருன்னா, நீங்க முதலீடு இருக்கிறீர்கள், செய்கிறீர்கள், முயற்சி பண்ணுகிறீர்கள், எல்லா டக்குன்னு அடிக்கிறீங்க, அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கைன்னு வழக்கமா எங்களை கேட்டுட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த வெள்ளை அறிக்கை கொடுத்தீங்கன்னா நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், நாங்களும் தெரிஞ்சுக்கலாம், மக்களும் தெரிஞ்சுக்கலாம், அது ஒரு ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு நான் என்ன சொல்றேன், இவங்க உண்மையிலேயே அது போல ஒரு நிகழ்வுகள் நடைபெறுவதாக இருந்தால் அதை பகிரங்கமாக வெளிப்படுத்துவதால் எதிர்கட்சிகள் அதை என்ன தடுத்து நிறுத்த விட முடியுமா, இல்ல மடைமாற்றி விட முடியுமா?